சொல்லு, இப்போ சொல்லு, என்ன சொல்லிட்டு இருந்த நீ? ஏ ஏ நடிக்காத, சும்மா அப்படியே தூங்குற நீ. ஏ ஆ சரி சரி, இன்ன வரைக்கும் அந்த அவ்வளோ நடந்த அட்டு அட்டு. ஆ சிவாஜி படத்தை பார்த்து பார்த்து அதோட மிஞ்சிரி வேட்டுக்குது நடிப்பில். எந்திரி எந்திரி, ஒரு முக்கியமான வீடியோ, எந்திரி. ஏய் இந்தா, இதில் உனக்கு ஒரு பரிசு, நீ வாழ்க்கையில் மறக்கவே முடியாத பரிசு. ஒரு கோடி ரூபாயில நான் வாங்கியிருக்கிறேன். ஏய் அதேன்னு வீசுற, எந்திரி. என்ன பரிசு கொடுத்தா கூட என்ன படுத்துட்டு இருக்கிற நீ ஜமீன்தார் மாற. ஏ எந்திரி.
வாவ், இதுதான் எப்படி நான் ஆசைப்பட்டது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏன்னா அது கிழிஞ்சு பீத்தையாய் கிடந்துச்சுல, அதான் கண்டுபிடிச்சேன். ரேட் சொல்லு, ரேட் சொல்லு, எவ்வளோ வரும்?
ஐநூறுரூவா.
எப்படி கண்டுபிடிச்ச? போய் கேட்டு பார்த்துட்டு வந்துட்டியா?
ம்
எவ்வளோ ரேட் வரும்
ஐநூறுரூவா.
பார்த்துட்டியா ஸ்டிக்கரை? சொல்லு. நீ ஆசைப்பட்ட அப்படியே.
ம்
ஆ இதைய பத்து ரூபாய்க்கு நடிக்கணும்னா எதுக்கு நூறுரூவாய்க்கு நடிக்கிற சொல்லு.
இல்லை, இது மாதிரி பர்ஸ் நான் வாங்கி பார்க்கலன்னு சொல்லிட்டு நானும் இப்போ பிடிச்சி ஆசைப்பட்டிருந்தேன்.
ஆ அப்புறம் இதுக்கு முன்னாடி வச்சுருக்கிற பர்ஸ் அதார் வாங்கினது?
இப்போ தான் கிடச்சிது.
அதார் வாங்கி கொடுத்தாங்க?
அது வாங்கலை, கீழே அடைஞ்சு.
ஆ சொல்கிற பொய் சொல்கிறேன்னா பொருந்து சொல்லு. கீழே கிடந்து அப்படியே உனக்கு கிடக்கு பர்ஸு. ஆ
ஆமாம்.
ஒருத்தர் பல வருஷமாக யூஸ் பண்ண பர்ஸை நீ இன்னும் பல வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தீன்னு சொல்லு.
ம்
ஆல்ரெடி யூஸ்டு பர்ஸ். எல்லா பொருளையும் நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்கி பார்த்துருப்பீங்க, ஆனால் பர்ஸை செகண்ட் ஹேண்டாக வாங்கி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? அதான் உங்கள் லைஃப்பில்.
ம் ம்
பழைய பர்ஸு எங்கே காட்டு,
பழைய பேர் சங்க இருக்கும் பாரு.
எடுத்துகிட்டு வா. பழைய பர்ஸு பார்த்துக்குங்க மக்களே. ஏன் இது நல்லா பிஞ்சாம தான் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், லெதரு. அது இந்த ஹோல்ஸ் வர்றதுனால அதில் காயின் விழுவுது. இதுலேயே அந்த ஹோல்ஸ் வருது.
ஆடா பாவி, நான் பர்ஸு பிஞ்சு போச்சுன்னு நினச்சி வாங்கிட்டேனே, இப்போ தப்பு பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல. ம் சரி இரு பார்க்குறேன். பிஞ்சு
பாரு,
அட கிரகம் பிடிச்சவன் உங்களே. ம் பரவாயில்ல, இந்த பர்ஸு நல்லா தாக்குது. ஏன் கிழிஞ்சு கிடந்த மாதிரி இருந்ததே.
தெரிஞ்சிருக்கு.
அப்போ அந்த புது பர்ஸு நல்லா இல்லைங்கிற. ஆ இது லெதர் இல்லையா?
ரெண்டும் வருமா? இதுதான் குவாலிட்டி.
ஏ இது மாதிரி இருந்துச்சு, இது அதை விட குறைவான ரேட்டுன்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கினேன். இதே மாதிரி இருந்துச்சு நைஸாக லெதரில். அதுவும் இல்லாமல் அதில் இந்த ஜிப்பெல்லாம் இல்லை, இந்த மாதிரி ஓப்பனாக தான் இருந்துச்சு.
ஏ புதுசில் போட்டு பார்ப்போம்.
அப்போ நீ கையில் வச்சுக்கிறது தான் குவாலிட்டியா? அப்போ அதை எவ்வளோ வரும்னு சொல்லு. இதுவே ஐநூறு.
இது ஆய ஆயிரம் ரூபா வரும், தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கெல்லாம் அங்கே பர்ஸ் அவங்க வைக்கல. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிறந்த நாளுக்கு வாங்கி வச்ச கிஃப்ட்டு கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு சொன்னேனே, அது இந்த கிஃப்ட்டு தான்.
பரவாயில்ல, இதில் ஒரு ஜிப்பு இருக்குது, பணம் போட்டு வைக்கிறது சரியாக இருக்குது.
அந்த ஜிப்பை பார்த்துட்டு தான் நான் வாங்கினதையே. இது மாதிரி பர்ஸு தான் நான் எடுத்தேன், லெதரு கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. அதில் ஜிப்பு இல்லை, இதில் ஜிப்பு இருக்குதே அப்படின்னு ஜிப்புக்காக எடுத்தேன். ஆனால் ஸ்பேஸ் அதிகமாக இருக்குதா இல்லையா? அதில் குறைவாக தான் இருக்க மாட்டேங்குது. இந்த பர்ஸில் தான் ஸ்பேஸ் அதிகமாக இருக்க மாட்டேங்குது. என்னன்னு தெரில. பர்ஸை பற்றி நமக்கு தெரியாத ஒன்றும் நாம் தலையிட முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட எல்லா பர்ஸுமே ஒரே அளவு தான் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பேஸ் எல்லாம். அதனால் ஏதோ ஒன்று
வாங்கி கொடுப்போமேனு கொடுத்தியா?
ஆமாம் வாங்கி கொடுப்போமேன்னு கொடுத்தேன். அந்த பாசி நீ செயின் வாங்கிட்டு வந்தது, கிளிப்பு வாங்கிட்டு வந்ததுக்கு கூட நான் பெருமைப்பட்டேன். ஆனால் நம்ம ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டா அந்த ட்ரெஸ்ஸு வந்து கிழவங்க வயசானவங்க போடுற மாதிரி இருக்குதாம்மா. இவர் அப்படியே இதை இவ்வளோ இளமை யூஸ்லாடுதுங்க. பதினெட்டு வயசு இப்போ படி தாண்டுறாங்க இப்போ. கோவில் எல்லாருமே நல்லா இருக்குது அந்த ட்ரெஸ்ஸுன்னு தான் சொன்னாங்க.
ம்
அப்புறம் இப்போ பர்ஸு வாங்கினதுக்கு வாங்கி கொடுக்கணுமேன்னு கொடுத்துட்டியா? அது வைக்கிறதுக்கு பத்தலையா?
ம்
கார்டை தூக்கி போட்டு வையே. ம், இவ்வளோ காட்டு வைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட இருக்குது. ஆ, என்னது இத்தனை ஏடிஎம் வச்சிருக்கிற?
அது
ஏய்
இந்த டைமாக இருக்குது.
என்னோட இதா?
ம் இந்தா தூக்கிட்டு போ.
இந்த வை வை. ஃப்ரெண்ட்ஸ், கிஃப்ட் எப்படி இருக்குதுன்னு நீங்களாவது சொல்லுங்கள். இவங்களாம் சொல்ல மாட்டாங்க. எப்படி நீ பர்ஸு வந்து கிளியவே இல்லை, அப்புறம் எப்படி வாங்கலான்னு நீ நினச்சிருப்ப? இல்லை பிட்டு ஓட்டுறியா? வீடியோக்காக ஏதாவது சொல்ல வருவேன்னு சொல்கிற.
ம்
ம், வாங்கலான்னு நினச்சேன், வாங்கிட்டேன் அப்படிங்கிறியே. ம், நல்லா இருக்குது இன்னுமே. யாரோ பல வருஷம் யூஸ் பண்ணி, நீ பல வருஷம் யூஸ் பண்ணி.
இது இங்கே இருக்கட்டு.
அட எடுத்து எல்லாம் வைக்கிறதில்ல மட மடன்னு ஸ்பேஸ் பத்து தானே வாக்கல, இன்னும் நோண்டிட்டு இருக்கிற.
காய்ங்கெல்லாம் இருக்குது.
ம்.
விசிட்டிங் கார்டு வேறு இவ்வளவு. எல்லாம் பணம் இருக்குதுன்னு நினச்சிக்குவாங்க பர்ஸை பார்த்துட்டு. பூரா விசிட்டிங் கார்டு தான். நீ இடம் பத்தாதா இருக்குது இந்த பர்ஸு, குட்டியாக இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது.
ம்
ஓ my God. இதில் வை, எங்கே கொடுத்துக்குறாங்க ஒரு மேலே.
ஆ பத்தல அது.
இதில் வை. என்னது இப்படி போச்சு அப்புறம் பர்ஸு வேஸ்ட்டாக? அதில் அத்தனை வச்சுருந்தா இதில் ஒன்றுமே வைக்க முடியல.
ம்
ஜிப்புக்குள்ளே ஓடலைண்ணா.
எனக்குள்ள போட்டால் திறந்து வருது. என்னடா இது பத்த மாட்டேங்குது.
இதில் வை, அதுலேயும் பத்தாது. அகலமாக இருக்குது. இப்படி வை இதில், அதில் தான் வைக்க முடியாது அதெல்லாம். ஓஹோ, வேஸ்ட்டாக போச்சாட்டுக்குதே பர்ஸு. பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆதார் கார்டை விற்க முடியாத காரணத்தினால்.
பர்ஸு ரிஜெக்டடு. இப்படி நேராக வை,
ம் இப்படியா?
விடு, இப்படி வை.
இப்படி வச்சா எப்படி மறப்ப?
ஐயோ,
இங்கே தான் வைக்க முடியும் நினைக்கிறேன்.
ஏ என்ன இது இவ்வளோ சின்னதாக கொடுத்து வச்சிருக்கிறாங்க? அடக்கடவுளே, அந்த பர்ஸ் அப்போ அகலமாக இருந்திருக்க மாட்டேங்குதே. ஓ my God, இப்படி ஏமாற்றிட்டாங்களே. மாற்றிட வேண்டியதா இப்போ.
வேறு வச்சுக்கலாம்.
வேஸ்ட்டாக போச்சே பர்ஸு.
மொத முதல்ல காசு அஞ்சு ரூபா இதில் போடுவாங்களா?
ம் நான் போடுறேன், போட்டுட்டேன். அவ்வளோதான் நீ அந்த பர்ஸு.
டே அஞ்சு ரூபா போட்டதில் போகிற ஐநூறுரூவா நோட்டு சேர்ந்துருச்சு.
ஆ முட்டனே பாரு, கடவுள் குபேரன் கண்ணை திறந்துட்டாரு, மேலேருந்து கொட்டிட்டாரு. ஆ
ம்
ஐயோ, இத்தச்சோடு பர்ஸாக இருந்து வேஸ்ட்டாக போச்சே, ஒன்றும் வைக்க முடியாம இருக்குது. சரி, ஒரு பர்ஸுக்கு ரெண்டு பர்ஸாக யூஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் மேனெல்லாம் ஏழு பர்ஸ் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
ம்
ஆ
இது பத்திரமா எடுத்து வை.
எதைய அந்த பொக்கிஷத்தை நீயே வச்சு வச்சுக்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் வந்து வாங்கி கொடுத்துட்டேன் பிறந்த நாளுக்கு, பார்த்துக்குங்க.
பார்த்துங்க.
அது வேறு ஸ்பேஸ் இல்லாத பர்ஸாக போச்சு, வேஸ்ட்டாக போச்சு. மாற்றிக்கலாம் மாட்டேங்குது கம்முன்னு. ஜிப்புலேயே வச்சுக்கலாம், ஆதார் கார்டெல்லாம் உழுகாது. ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு எதுக்கு உழுகுது?
ம் ம் ம்
ஆ போதும் போதும், வீடியோ ஆஃப் பண்ணு அப்படிங்கிறிய.
தா
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். காலில் விழுகாது, அதுக்காக
காயினு தங்க காயினு.
காலில் விழுகாதேன்னு.